Friends, welcome to my channel. இன்னைக்கு கடவுள் வாழ்த்துல திருக்குறளில் இரண்டாவது குறள் பார்க்கலாம். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். அடுத்த பதிவுல எல்லாம் திருக்குறள் சொல்லும்போது அதோட கருத்தையும் நான் சேர்த்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டி பையன் வந்து எனக்கு மெஹந்தி வச்சு விட்ருக்கார் பாருங்க. அவங்க வீட்டில் விளையாடுற பொருளை விட தாத்தா பாட்டியோட விளையாடுற நேரங்கள் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இந்த மாதிரி தாத்தா பாட்டி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கணும், அவங்களோட விளையாடணும். அதுதான் நமக்கும் ஹாப்பி, குழந்தைங்களுக்கும் ஹாப்பி. புரிஞ்சுதுங்களா? எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறனால நான் ஒரு சில பதிவுகளை பார்க்கும்போது அதில் வந்து சீத்தாப்பழ இலைகளை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில், ஒரு கிளாஸ் தண்ணினா அதை கிளாஸ் அரை கிளாஸ் வர மாதிரி துண்டை வச்சு இதை நல்லா கழுவிடணும். இலைகளை கழுவிட்டு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நிறத்தில் அதோட இலைகளோட தண்ணி இப்படி வரும். இதை வந்து நான் மாத்திரை போட்டு 1 ஹவர் கழித்து இந்த தண்ணியை நான் குடிக்கிறேன். இதை வந்து நான் இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். நான் என்னோட உடலுக்கு எப்படி அதோட அளவு குறையுதா, தைராய்டோட லெவல் குறையுதான்னு நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். அதே மாதிரி வார்ம் வாட்டர் எடுத்திருக்கேன். கண்ணுக்கு பயிற்சி வந்து நான் நிறைய இடத்துக்கு போனப்போ, பெரிய பெரிய கண் மருத்துவமனைக்கு போனப்போ அவங்க வார்ம் வாட்டர் எடுத்துக்க சொல்கிறாங்க. தினந்தோறும் எல்லாருமே வந்து பண்ணலாம் இந்த பயிற்சி. எவ்வளோ பொறுக்க முடியுதோ, நம்ம கையில் தொட்டு பார்த்தோம்னா சுடு தண்ணி எவ்வளோ தூரம் தாங்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு எடுத்து இந்த கண்ணில் ஒரு 10 முறை தொட்டு தொட்டு புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் இந்த 10 முறை வந்து எக்ஸசைஸ் கொடுங்க. இது வந்து கண்ணுக்கு சிறந்த பயிற்சி. அடுத்தது என்னோடய பையன்லாம் வந்து ஊட்டிக்கு போயிட்டு வந்தாங்க. ஊட்டிக்கு போயிட்டு வந்து இந்த டீ தூள் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த டீ தூளோட ரேட் எனக்கு தெரியல. பட் இது வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களாங்கிறத சொல்லுங்கள். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க மோஸ்ட்லி டீ காஃபி குடிக்கக்கூடாதுங்கிறாங்க. மீதி பேர் குடிக்கலாம். நான் இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த பிராண்டு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு கேட்குறதுக்கு எடுத்தேன் பாருங்கள். அடுத்தது இந்த சாக்லேட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்மளாம் வந்து ஊட்டிக்கு போனால், கொடைக்கானல் போனால் முதல்ல வந்து எல்லாம் சொல்லி அனுப்புறது, சொந்தக்காரங்கெல்லாம் சொல்கிறது, இந்த மாதிரி சாக்லேட் வாங்கிட்டு வாங்க. நம்மளும் நிறைய வாங்கிட்டு வருவோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே வாங்குறது வந்து கம்மியாயிடுச்சு. ஏன்னா எல்லாருக்குமே சுகரு, எல்லாருமே வந்து இந்த சர்க்கரை ஐட்டம்லாம் வந்து ஒயிட் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க இல்லைங்களா? அதனால் இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் ஞாபகத்தில் இருக்க வேண்டிய பொருட்கள் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இந்த ரஸ்க்கு, ஊட்டி ரஸ்க்குன்னா ரொம்ப பிடிக்கும். ரஸ்க்கு தானுங்க, நெய் வர்க்கி, நெய் வர்க்கி. ஊட்டியில் நம்ம போனாவே இது வாங்கிட்டு வருவோம். இதோட டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு தெரில. அப்போ நம்ம சாப்பிட்டதுக்கும் இப்போக்கும் எப்படி இருக்குன்னு தெரில. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களாங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் இன்னும் வேறு குறிப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Smile, smile, smile.